ஓம் நமச்சிவாய. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அருணாச்சல பக்த சேவா குழுவினர் மூலம் அகத்தியர் குகைக்கு பதினாலு பேர் விஜயம் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.
Om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா om namah shivaya. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓங்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதிலிங்கமே போற்றி. சிவா om namah shivaya. தியானம் செய்யும் யோகிகள் தோறும் ஆனந்தமே போற்றி. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, என்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய.
சிவ புரியெல்லாம் வேணாம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுங்க. கீழே போனீங்க, பல திறந்த குகை, பல இந்த இடத்துல தவம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க.
சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா om namah shivaya. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹரா om namah shivaya. ஞானம் நம சிவாய, நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. om namah shivaya, om namah shivaya, om namah shivaya, om namah shivaya, om namah shivaya.
Now start. Your name. Your name Rama Sita.
Sitagiri Ramagiri, Sitagiri Ramagiri. Happy birthday to you. Happy birthday to you.
Today,
Happy birthday.
Happy birthday to you.
yeah, today is birthday. Happy birthday.
Happy birthday to you. Вот blessing Аруначала.
Place.
And tell about Tiruvannamalai in uh, Russian language.
Three years Tiruvannamalai. Stay in Tiruvannamalai.
Okay.
You like?
Two hundred Girivalam, two hundred.
Oh, took. How was the experience?
Two hundred.
At least share the experience.
It's very, no, it's a very big power we get when we make uh, make Girivalam at night. It's better. And oh, that's
Okay. In India, people says Putin is the greatest man and greatest president. You tell that these people are telling in Russian language. We are telling Putin is the greatest person.
Я люблю Россию. Я люблю Индию. Россия и Индия. I love you.
I love you.
I love you.
Thank you.
பேரு?
நாங்க சிவ என் பேர் பூங்குழலி. இந்த சிறுவாபுரியில நாங்க சர்வீஸ் பண்றோம். நாங்க அது மூலியமா ஜோதி ஐயாவு மூலியமாவும் நாங்க இந்த திருவண்ணாமலைக்கு நாங்க நேத்து வந்திருந்தோம். ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது எங்களுக்குள்ள உணர்வு பூர்வமா சிவன் எங்க கூட இருக்கிறாருன்றத நாங்க ஒவ்வொரு நிமிஷத்தையும் அனுபவிச்சேன். நான் உண்மையாலுமே அது உணர்வு பூர்வமா நான் உணர்றேன். அதே மாதிரி இங்கே வந்த உடனே மேல மலை மேல ஒவ்வொரு ஆலயத்துள்ள நுழையும் போதும் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் எங்களுக்கு, அவ்வளோ ஒரு அமைதி, எல் எல்லாத்தையுமே மறந்து சிவன் மட்டும்தான் எங்களுக்குன்ற மாதிரி நாங்க உணர்ந்தோம். அது ரொம்ப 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 எங்களுக்கு சந்தோஷம்.
ஐயா, நான் திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அவருடைய அனுகிரகம் தான். நான் இவ்வளவு தூரம் நான் மேல வரேன்னா அவருடைய அனுகிரகம் இல்லாம நான் மேல வர முடியாது. ஆகையினால நான் வந்து அவரை நான் நல்லா உணர்ந்துட்டேன். அவர் இருக்காருன்றத நான் நல்லா உணர்ந்துட்டேன். எனக்கு காட்டிட்டாரு அவரு. ஆகையினால எனக்கு சொல்ல தெரியல, ஆனா நான் உணர்ந்துட்டேன் அவர் இருக்காருன்றத.
சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ஆஹ் சொல்ல வார்த்தைகளே வரல. ஆஹ் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இவ்வளவு தூரம் என்ன கூப்பிட்டு வந்திருக்காருன்னா அவருடைய பதினெட்டு சித்தர்கள் உட்கார்ந்த இடத்துல நான் இன்னைக்கு உட்கார்ந்து நான் பேசுறேன்.
பதினெட்டு பதினெட்டு சித்தர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருக்கிறீங்க.
அந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். ஆனா என்னோட அண்ணாமலையார் அவர்களுக்கு தான் மிக்க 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 நான் நன்றி சொல்லணும்.
அங்க.
அதனால நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் அவரே தான்.
ఓం నమః శివాయ. வாழ்க వళముடன். మాకు నిండా సంతోషం. ఇక్కడ వచ్చి ఉంటాము అందరూ. అరుణాచల సేవ కుழு అందరూ వచ్చి ఉంటాము. నిండా భాగ్యం పెట్టుంటాము మేమంతా. మా ఫ్రెండ్స్, మా అన్న, మా కొడుకు అందరూ వచ్చి ఉండారు. నాకు ఏమి చెప్పేది నాకు తెలియదు. మనసు నిండా శాంతిగా ఉంది. జ్యోతి అయ్యాకు మిక్క నன்றி. నిండా సంతోషం. సిత్తర్ గుడిలో ఉండాము, అగత్యర్ గుడిలో ఉండాము, గుహలో ఉండాము. నిండా చాలా సంతోషం మాకు. ఎప్పుడు మేము ఈ పుణ్యం దొరకలేదు, ఇప్పుడు దొరికింది. నిండా సంతోషం. ఓం నమః శివాయ, ఓం నమః శివాయ. అన్నామలయాருக்கு அரோகரா.
என் பேர் கோமதி.
ஓம் நம சிவாய. என் பேர் கல்பனா.
ரைட், சொல்லுங்க.
நான் சொல்லிக்கிறேன் ஐயா. என் பேர் கல்பனா. நான் இந்த திருவண்ணாமலை சிவன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த திருவண்ணாமலை புண்ணிய ஸ்தலத்துக்கு வந்தது என்னோட பாக்கியம். இதை என்ன எங்களை கூட்டிட்டு வந்த பழனிக்கு ரொம்ப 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 நன்றி. எங்க ஐயா ஜோதி ஐயாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சிவன் வழிநடத்தி தான் இவங்க எங்களை கூட்டின்னு வந்திருக்காங்க. இவங்க- இவங்களுக்கு எப்- ரொம்ப ரொம்ப இவங்க நல்லா இருக்கணும் ஐயா. இப்ப நாங்க இருக்கிற இடம் வந்து பதினெட்டு சித்தர்கள் வாழ்ற இடம். இது- இந்த இடத்துல வந்து சுத்தி பார்த்தது ரொம்ப பாக்கியம், புண்ணியம் செஞ்சிருக்கணும் நாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என் பேர் கோமதி. நான் நாலு வருஷமா நான் வந்து சிவனடியாராக இருக்கேன். இப்போ இப்போ பழனி அப்பாவும் ஜோதி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. அண்ணாமலையாரை அரோகரா.
அரோகரா.
நீர்வீழ்ச்சி.
மூணு தடவை சொல்லணுமா?
அரோகரா, அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா.
சீரா பெருந்துறையும் சேவனடி போற்றி, ஆராதின்பம் அருளும் மலை போற்றி.
இப்படியே வாங்க, இப்படியே வாங்க, அப்படியே சொல்லிட்டே வாங்க. மா.
கண்காட்ட வந்தருளி எண்ணுதற்கு எட்டா சேலா கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளம்பொலியாய் எண்ணிறைந்து எல்லையில்லாத கொல்லாவினையே புகழுமாறு.
நாங்கள் சிறுவாபுரியில அன்னதான கூடத்துல இருக்கிறோம். அது- அது மூலியமா ஐயா ஜோதி ஐயா மூலியம் நான் வந்திருக்கோம்.
எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அனுபவம்.
Stop talking, stop talking.
சொல்ல முடியாத அளவுக்கு அனுபவமும் உள்ளுணர்வும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
வைப்ரேஷன்.
வைப்ரேஷன் எங்களால் அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சது. இந்த சித்தர்களோட அருமையும் பெருமையும் எங்களால் உணர முடிஞ்சது. நான் சொல்லும் போது கூட மெய் சிலுக்குது, உண்மையாவே மெய் சிலுக்குது என் உடம்பெல்லாம். அந்த அளவுக்கு உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் என்னோட மெய் சிலுக்கு என்னால் முடியல.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேந்தனடி வெல்க, கலகம் வெல்க, புறந்தார் செய்யோன்
மகிழும் கோன் கழல்கள் வெல்க,
ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபப்பாதையில் தரிசனம் கண்டு வந்தோம். அண்ணாமலை சார்பு குழு சார்பாக நல்லா தரிசனம் கண்டுவிட்டோம். மிக்க நன்றி. கோபுர வாசலில் தரிசனம் கண்டுவிட்டோம். அண்ணாமலை
நமசிவாய.
om namah shivaya.
om namah shivaya.
அண்ணாமலையாருக்கு அரஹரா, அண்ணாமலையாருக்கு அரஹரா, அண்ணாமலையாருக்கு அரஹரா.
உங்க பேர் சொல்லுங்க.
ஜெய் கணேஷ், திருச்சி.
இங்க எப்படி வந்தீங்க? வண்டியில தான் வந்தீங்களா?
ட்ரெயின்ல ட்ரெயின்ல வந்து இங்க வந்து இறங்குறேன்.
எத்தனை வருஷமா வரீங்க?
என்ன சார்?
எத்தனை வருஷமா வாரீங்க?
நான் வந்து இப்ப நாலு வருஷமா வரேன்.
அண்ணாமலையார் என்ன சொல்றாரு?
அண்ணாமலை ஏதோ ஒரு உடம்புக்கு நல்ல சுகத்தை கொடுக்குறாரு, கொஞ்சம் வருமானம் கொடுக்குறாரு.
கோயிலுக்கு வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ எவ்வளவு புண்ணியம் கிடைச்சதோ எனக்கு சொல்ல தெரியல, ரொம்ப இதுவா இருக்குது. என் வீட்டுக்காரு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிக்கிட்டே இருக்கிறேன். என் பசங்களும் படிப்பு நல்லா படிச்சுட்டு நல்லா வேலை செஞ்சு அவங்களோட லைஃப் நல்லா இருக்கணும், நாங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
உங்களுக்கு வைப்ரேஷன் எப்படி இருக்கு?
தெரியல, சொல்ல தெரியல எனக்கு.